தமிழ் சினிமாவில் அவ்வப்போது சர்ச்சைகளை ஏற்படுத்தும் படங்களில் ஒன்றாக உருவெடுத்துள்ளது சல்லியர்கள் திரைப்படம். இலங்கை உள்நாட்டு போரின் இறுதி கட்டத்தில் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்களின் தியாகத்தை விவரிக்கும் இப்படம் திரையரங்குகளில் வெளியாகாமல் போனதும் OTT தளத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. சல்லியர்கள் படத்தை திரையரங்குகளில் வெளியாக விடாமல் செய்து ஒரு திட்டமிட்ட சதி என்று பலரும் குற்றம் சாட்டுகின்றனர். முதன்மையான காரணம் படத்தின் உள்நோக்கம். தமிழீழ விடுதலை போராட்டத்தை நேர்மறையான சித்தரிப்பால் இத்தகைய படங்கள் அரசியல் அழுத்தங்களை எதிர்கொள்ளும். ஆனால் இங்கு அரசு தடை விதிக்கவில்லை. மாறாக பெரும் மல்டிபிளெக்ஸ் போன்ற பெரும் முதலாளிகள் திரையரங்குகளை ஒதுக்க மறுத்ததே பிரதான காரணம். தமிழ் சினிமாவில் சிறு படங்களுக்கு திரையரங்குகள் ஒதுக்கீடு செய்வதில் பாரபட்சம் உள்ளது. பெரிய நட்சத்திரங்கள் இல்லாத சிறு பட்ஜெட் படங்களுக்கு ஆதரவு இல்லை என்று தயாரிப்பாளர் கவுன்சில் மீது சுரேஷ் காமாட்சி குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் PVR போன்ற நாடு தழுவிய திரையரங்குகள் லாபகரமான பெரிய படங்களுக்கு முன்னுரிமை அளிக்கின்றன. இதனால் சல்லியர்கள் போன்ற உள்ளடக்கம் சென்சிட்டிவான படங்கள் புறக்கணிக்கப்படுகின்றன. மேலும் இது தமிழ் வரலாற்றை பேசும் படம் என்பதால் வட இந்தியா அல்லது பிற மாநிலங்களைச் சேர்ந்த முதலாளிகள் கட்டுப்பாட்டில் உள்ள திரையரங்குகள் வேண்டுமென்றே தடுக்கின்றன என குற்றம் சாட்டியுள்ளது. நான் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் தங்கள் மண்ணின் வரலாற்றை பேசும் படத்தை இப்படி புறக்கணிப்பார்களா என்று கேள்வி எழுப்பிய போது இது தமிழ் தேசிய உணர்வுகளை அடக்கும் முயற்சி என்று அவர் குற்றம் சாட்டினார். பொதுவாக இலங்கை தமிழர்களை அவமதிக்கும் படங்களுக்கு சீமான் தடை கோரியும், ஆனால் சல்லியர்கள் போன்ற நேர்மை சித்தரிப்புகளை ஆதரிக்கிறார். அந்த வகையில் படத்தின் தடைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தவர்களில் முக்கியமானவர்கள் நான் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். அவர் உலக தமிழர்களை OTT தளத்தில் படத்தை பார்த்து ஆதரிக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். தடைகளை தகர்த்து வெளியான இந்த படத்தை வெற்றி பெற செய்வன் என்று கூறினார். மேலும் அதிமுகவின் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு இந்த தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். திரையரங்குகளில் தடைப்பட்டாலும் OTT flex தளத்தில் வெளியான சல்லியர்கள் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. உலகெங்கும் உள்ள தமிழர்கள் இப்படத்தை பார்த்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இது சிறு படங்களுக்கு OTT ஒரு மாற்று வழியாக உருவெடுத்துள்ளதை காட்டுகிறது. ஆனால் இத்தகைய சதித்திட்டங்கள் தொடர்ந்தால் தமிழ் சினிமாவின் சுதந்திரம் கேள்விக்குறியாகும் என கூறப்படுகிறது.